மூணாறில் தோட்டப்பகுதியில் 47 வருடங்களாக செயல்பட்டு வரக்கூடிய லட்சுமி பால் உற்பத்தி கூட்டுறவு சங்கத்திற்கு உயரிய விருதான வர்கீஸ் குரியன் விருது கிடைத்துள்ளது. 1 லட்சம் ரூபாய் தான் கேஷ் அவார்டாக கிடைப்பது. பழைய மூணார் மூலக்கடையில் தான் லட்சுமி பால் உற்பத்தி நிலையம் 1977இல் தான் தோட்டப்பகுதியை மையமாக வைத்து பால் விவசாயிகளுக்காக சங்கம் செயல்பட ஆரம்பித்தது. பல்வேறு எஸ்டேட்டுகளில் இருந்து 664 பால் விவசாயிகளிடமிருந்து இரண்டு நேரங்களிலும் 5000 லிட்டர் தினந்தோறும் பால் சேகரிக்கப்படுவது. இதில் 3500 லிட்டர் மில்மாவுக்கும் 1500 லிட்டர் பொதுமக்களுக்கும் விற்பனை செய்கின்றனர்.
1977இல் தொடங்கப்பட்ட லட்சுமி பால் சங்கம் உங்களுடைய முழு ஆதரவோடும் அன்போடும் செயல்பட்டு வந்து கொண்டிருக்கின்றது. அன்று முதல் இன்று வரை எங்கள் சங்கத்திற்கு பால் அளந்த கர்ஷகர்களுக்கும் சங்கத்தின் மூலமாக பால்களை வாங்கி சங்கத்திற்கு பேரு ஆதரவு கொடுத்த பொதுமக்களுக்கும் ஒரு நன்றியினை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். உங்கள் முழு ஆதரவோடு இந்த ஆண்டிற்கான கேரளத்திலேயே மிக உயர்ந்த அவார்டான டாக்டர் வர்கீஸ் குரியன் அவார்டு லட்சுமி பால் சங்கம் முதன்மை சங்கம் என்ற ரீதியில் தேர்ந்தெடுக்கப்பட்டு வருகிற 19ஆம் தேதி அவார்டாவதை மதிப்பிற்குரிய பால்வளத்துறை மந்திரி திருமதி சிஞ்சுராணி மேடம் மந்திரி அவர்கள் சங்கத்திற்கு வழங்க இருக்கின்றார்கள்.
தரத்தின் அடிப்படையில் விலைக்கு பின்னால் விவசாயிகளுக்கு வருடத்திற்கு அளக்கக்கூடிய ஒவ்வொரு லிட்டர் பாலிற்கும் 50 பைசா போனஸாகவும் கொடுத்து வருகின்றனர். கூடாது விவசாயிகளுக்காக மாட்டுத் தீவனங்கள் உட்பட உள்ளவைகள் வீட்டிற்கு கொடுக்கப்படுகிறது. பால் விவசாய சங்கங்களின் வீடுகளில் அங்கத்தினருக்கு மரணமடைந்தால் 2000 ரூபாய் உதவித்தொகையும் 20 ஊழியர்கள் தான் தற்பொழுது இதில் வேலை செய்வது. அதிகாலை 5 மணி முதல் இரவு 10:30 மணி வரை தான் செயல்படுவது. தலைவராக குருசாமி, செயலாளராக விஜயகுமார் போன்றவரின் தலைமையில் தான் சங்கம் செயல்படுவது. விருது கிடைத்த சந்தோஷத்தில் தான் பால் விவசாய சங்கத்தினர். News bureau, Munnar.